அண்மை செய்தி வெளியாகி இருக்கிறது. மெரினாவில் கடலோர காவல்படை ஒத்திகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னை மெரினா கடற்கரையில் கடலில் கலக்கும் எண்ணெய் கசிவுகளை நீக்குவது குறித்து கடலோர காவல்படையின் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மெரினா கடற்கரையில் கடலில் கலக்கும் எண்ணெய் கசிவுகளை எப்படி நீக்குவது என்பது குறித்து கடலோர காவல்படையினர் ஒத்திகை நிகழ்ச்சியில் ஈடுபட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மெரினா கடற்கரையில் கடலில் கலக்கும் எண்ணெய் கசிவுகளை அப்புறப்படுத்துவது எப்படி என்பது தொடர்பான ஒத்திகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, மெரினா கடலில் கடற்கரை ஓரம் காவல்படை ஒத்திகை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
சண்முகவேல், கடலின் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாசுக்களை தூய்மை செய்வதற்காகவும் தொடர்ச்சியாக கடலின் அந்த பாதுகாப்பை உறுதி செய்வதும் விதமாகவும் கடலோர காவல் படையினர் தொடர்ந்து செயலாற்றி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் கடந்த 2 நாட்களாக கடலோர காவல்படை சார்பில் கடலில் ஏற்படக்கூடிய இந்த மாசுக்களை, குறிப்பாக இந்த கடலில் கலக்கக்கூடிய அந்த எண்ணெய் கசிவுகளை அகற்றக்கூடிய இந்த முன்னேற்பாடு பணிகள் குறித்த அந்த ஒத்திகை நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்று காலை சென்னை கடலோர காவல்படை சொந்தமான அந்த துறைமுகத்தில் இருந்து 10 நாட்டிகள் கடலுக்குள்ளாக கப்பலில் பத்திரிகையாளர் அனைவரையும் அழைத்து செல்லப்பட்டு கடலுக்குள்ளாக 2 ராட்சச கப்பல்கள் மூலமாக எப்படி கடலில் கலக்கக்கூடிய எண்ணெய்களை அப்புறப்படுத்துகிறார்கள், அதே போன்று கடலில் ஏதேனும் விபத்துகள் நேர்ந்தால் எப்படி தற்காத்துக் கொள்வது, கடலோர காவல்துறையினர் எப்படி செயல்படுகிறார்கள், நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் சுற்றுச்சூழலின் பாதுகாப்பிற்காகவும் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதாக பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தும் விதமாகவும் கடலோர காவல்துறையின் திறனை வெளிக்கொண்டு வரும் விதமாகவும் தொடர்ச்சியாக காலை அந்த ஒத்திகை நிகழ்வு என்பது நடத்தப்பட்டது. அதே போன்று தற்போது சென்னை மெரினா கடற்கரை சிவானந்தம் சாலைக்கு எதிரே இருக்கக்கூடிய பகுதியில் கடற்கரைகளில் தேங்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெய் கசடுகளை எப்படி அகற்றுகிறார்கள், இதற்கு எந்தெந்த துறைகளைச் சேர்ந்த பணியாளர்கள் பணியில் ஈடுபடுகிறார்கள் என்பது தொடர்பான அந்த ஒரு ஒத்திகை நிகழ்வு என்பது நடத்தப்பட்டது. இதற்காக சிறப்பாக இது போன்ற பேரிடர் காலங்களில் கடலோர காவல் படையினர் எப்படி செயல்படுவார்கள் என்பது போன்ற ஒரு மாதிரி அமைப்பு என்பது செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக மெரினா கடற்கரை ஓரமாக ஒரு பள்ளம் என்பது தோண்டப்பட்டு அது முழுவதுமாகவே கச்சா எண்ணெய் கடலில் தேங்கியிருந்தால் எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள். இது போன்று ராட்சச எண்ணெய், அதிக அளவிலான எண்ணெய்கள் கடலில் கலக்கும் போது எப்படி அகற்றுகிறார்கள் என்பது தொடர்பான செயல்முறை விளக்கங்கள் என்பது செய்து காட்டப்பட்டது. குறிப்பாக மோட்டார்கள் மூலமாக கடல் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய்களை அகற்றக்கூடிய பணிகள் என்பது நடத்தப்படும். அதுவே முதல் நிலையாக இருக்கும். இரண்டாவது நிலையாக அந்த கடலில் கலக்கக்கூடிய அந்த கசடுகளை அகற்றுவதற்காக ஒரு இயந்திரம் என்பது கடலோர காவல்படையிடம் இருக்கிறது. குறிப்பாக அந்த இயந்திரத்தின் மூலமாக கடலின் மேல்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் கசடுகளை அகற்றக்கூடிய பணிகள் என்பது நடத்தப்படும். இந்த பணிகளில் தமிழக அரசும் மத்திய அரசு ஆகியவை இணைந்து இது போன்ற பேரிடர் சூழல்களில் பணியாற்ற வேண்டும். குறிப்பாக தீயணைப்பு துறையினர், பேரிடர் மீட்பு பணியினர் ஆகியோரும் அதே போன்ற மாநகராட்சி ஊழியர்கள் உள்ளிட்ட பலரும் இணைந்து இது போன்ற பேரிடர் காலங்களில் பணியாற்ற வேண்டும் என்பதாகும். இன்றைய தினம் அந்த ஒத்திகை நிகழ்ச்சியிலும் அந்தந்த துறை சார்ந்தவர்கள் எவ்வாறு செயல்படுவார் என்பது போன்ற அந்த ஷோரூம் என்பதும் அமைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மருத்துவ முகாம்கள் இது போன்ற பேரிடர் காலங்களில் அந்த எண்ணெய்களில் மாற்றிருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உடற்தீங்குகளை சரி செய்வதற்கான உடனடியாக அங்கு மருத்துவ முகாம்கள் அமைக்கப்படும். அதே போன்று கடல்வாழ் உயிரினங்களில் பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக அதற்கான ஒரு மருத்துவ முகாம்கள், அதே போன்று பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சார்பாக பொல்யூஷன் ஏற்படாமல் இருப்பதற்காக அதை தவிர்ப்பதற்காக எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடிகிறது என்பது தொடர்பான அந்த காட்சி அமைப்பும் என்பது இங்கு வடிவமைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பல்வேறு இயந்திரங்கள் கடலில் கக்கக்கூடிய அந்த எண்ணெய்களை அகற்றுவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அந்த இயந்திரங்கள் அனைத்தும் காட்சிப்படுத்த வைக்கப்பட்டது. இந்த தொடர்ச்சியாக இந்த கடலோர காவல்படையின் 27வது தேசிய எண்ணெய் கசிவு பேரிடர் சர்ச்சைகள் திட்டத்தின் கீழ் இந்த 2 நாட்களாக இந்த சென்னை கடற்பகுதியில் இந்திய கடலோர காவல்படை சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் பல துறைகளை தமிழகத்தைச் சேர்ந்த பல துறைகளைச் சேர்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து இந்த திட்டத்தின் மூலமான இந்த ஒத்திகை நிகழ்வு என்பது நடத்தப்பட்டது. பல நூற்றுக்கணக்கான அந்த கடலோர காவல்படை வீரர்கள் இதில் பங்கேற்றார்கள். இந்திய கடலோர காவல்படை வீரர்கள் மட்டுமல்லாது 30க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த கடலோர காவல்படை வீரர்களும் இந்த ஒத்திகை நிகழ்வுகளில் கலந்து கொண்டு இந்தியாவின் அந்த திறனை பறைசாற்றும் விதமாக அவர்கள் ஆற்றிய இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை கண்டு அவர்கள் நாட்டின் பகுதியில் பெருமையாக பேசுவதற்கான ஒரு வழிவகை செய்யக்கூடிய விஷயமாகவும் இருந்தது. ஏராளமான பொதுமக்களும் இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.